Welcome to நம்ம e Sevai channel. நம்ம e Sevai சேனலில் இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட்டுக்கான அப்டேட் வந்து எப்போ வரும்னு சொல்லிட்டு நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க. என்ன ப்ரோ நீங்களும் அவங்க மாதிரி ரெகுலராக ரிசல்ட் எப்போ எப்போன்னு போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பற்றி கேர்லெஸ் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வருஷங்கள் எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக கிளாரிஃபிகேஷன் தான் அந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம e Sevai channel வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு. இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த இயரில் வந்தது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கான சம்மரி எடுத்து வச்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கான ரிசல்ட் வந்து நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும். அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து நவம்பரில் வந்திருக்கலாம், டிசம்பரில் வந்திருக்கலாம், ஜனவரியில் வந்திருக்கலாம். அந்த மூணு மாதம் டிஃப்ரென்ஸில் தான் வந்து இது சென்னைக்கோட ரிசல்ட் எடுத்து வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் இந்த இந்த இயர் இந்த மந்த்துக்குள்ளே தான் வந்திருக்கணும் எல்லாமே இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு வந்து டிசம்பரு, ஜனவரி, பிப்ரவரி இப்படி மூணு மாதம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு வந்து டிசம்பரில் வந்து வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு நவம்பரு டிசம்பரில் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இப்போக்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மழைக்காலம் நிறைய இருக்கிறனால வந்து மேபி மேபி வந்து டிசம்பர் மந்த் எண்டில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை ஜனவரி பிப்ரவரி கூட ஆயிரும். ஏன்னா இன்னும் வந்து சென்னைக்கு வந்து இன்டர்வியூ இன்னும் ஓப்பன் ஆகலை. இன்டர்வியூ ஓப்பன் ஆகாமல் மற்ற டிஸ்ட்ரிக் வருமானு கேட்டீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு. வரலாம், மேக்ஸிமம் ஒரு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து வரலாம், பத்து பர்சன்டேஜ் வரதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஏன்னா வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ரிசல்ட் வந்து ஒரே டைமில் தான் விடுவாங்க, நோட்டிஃபிகேஷன் ஒரே டைம் தான் விடுவாங்க. சில பிரச்சனைனால வந்து சென்னையில் மட்டும் டிலே பண்ணிட்டு இருக்காங்க இன்டர்வியூக்கு. ஆனால் பேக்கருக்கான இன்டர்வியூ வந்து ஆல்ரெடி வந்து போயிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து சென்னையில் வந்து இன்டர்வியூக்கான ஆல் டிக்கெட்டே வந்து இன்னும் ஓப்பன் ஆகாமல் க்ளோஸ்லேயே இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க, சில காரணங்கள் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு டிஸ்ட்ரிக்டாக மாற்றிருக்காங்க, இதனால் அது வந்து பிரச்சனை ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த டிஸ்ட்ரிக் வந்ததுனால இந்த கரெக்ஷன் பண்ணிட்டுருக்குறாங்க, செக் பண்ணிட்டுருக்குறாங்க அப்படின்ற விஷயம் நிறைய இருக்குது. மேபி நிறைய பேர் நம்ம சேனலை வந்து நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கொஸ்டின் வரும்போது நான் வந்து சென்னைக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன் ப்ரோ, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் எப்படி இந்த டிஸ்ட்ரிக் மாற்றுறதுன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. அவங்களும் அது புரிஞ்சுக்கினாங்க. புரிஞ்சுட்டு அப்புறம் வந்து இப்போ சென்னைக்கு எப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் ஒரு அப்படின்னு எதிர்பார்க்குற சூழ்நிலையில் சென்னைக்கு வந்து ரிசல்ட்டு இன்னும் வராமல் இருக்கிறனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எப்போ வரும் ப்ரோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து டிசம்பர் மந்த் எண்டுக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மழை காலம் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக சென்னையில் வந்துட்டு இருக்கும். ஏன்னா மழைக்கால தட்டுப்பாட்டு தட்டுப்பாடுனால வந்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் பெண்டிங்கில் இருக்கிறனால இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து நான் பழைய ரிசல்ட்டை வந்து ஒரு பிடிஎஃப் ஒன்று வச்சுருக்கேன், எந்த ஃபார்மேட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து இப்படி தான் வரும். இது வந்து தேர்ந்தெடுக்கும் முறை, என்னென்ன ரூல்ஸ் அது மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து சேல்ஸ்மேனுக்கு மட்டும் இது இது வந்து serial number, application number, candidate name, date of birth. இதில் வந்து பர்டிகுலரில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து உங்கள் டீட்டெயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து செலெக்ஷன் ஆன்ட்டுங்கன்னு அர்த்தம். இதில் வந்து அந்த இயரில் வந்து எத்தனாயிரம் பேர் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழாயிரம் பேரை பதினெட்டாயிரம் பேரை போஸ்ட் போய் எத்தனை பேர் செலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க, அவங்க எவ்வளோ ரெக்குவயர்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த ரெக்குவயர்மெண்ட்டை மட்டும் தான் செலெக்ஷன் பண்ணாங்க. நூற்றி நாற்பத்தாறு பேர் மட்டும் செலெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இவ்வளோ வந்து காம்படேட்டர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காம்படேட்டரு கம்மியாக இருக்கிற ஜாப் டீட்டெயிலும் அதுக்கப்புறம் இ சேவையில் என்னென்ன டவுட் இருக்குது அதை பற்றி நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறோம். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ பிடிக்கலாலும் அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் உங்கள் ஆதரவு வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் ஷாப்பை பற்றி எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான என்ன ரீப்ளே பண்ண முடியும் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக வந்து ரீப்ளே பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திக்கலாம். பாய்.